ஒன்பது தொண்ணூறு, பத்து பத்து நூறு.
ஹலோ ஹலோ,
ஈரொன்று ரெண்டு, இரண்டு நாலு, இரு ஆறு, இரு நாலு எட்டு, இரண்டு பத்து, ஈராறு பன்னெண்டு, ஈரேழு பதினாலு, ஈரெட்டு பதினாறு, ஈரொன்பது பதினெட்டு, ரெண்டு பத்து இருபது.
நீங்க நிறுத்தாம சொல்லுத்தனுங்க. அவன் முடிச்சதையும் திருப்பி ஆரம்பிச்சிட்டான். அவன் தப்பு ஒண்ணும் இல்லைங்களே. நான் அதை சொல்லல. பேட்டரி வீக் ஆயிடும், அதுல இருக்கிற பவர் போயிட்டா அப்புறம் கோபியோட நம்ம பேசவே முடியாது.
மூவொன் மூணு, மூவிரெண்டாறு, மும்மூணு ஒன்பது.
தம்பி கோபி, கோபி போதுப்பா, நிறுத்திக்க. இருட்டி போச்சு, இன்னைக்கு ராத்திரி அங்கேயே படுத்துக்க.
அம்மா டாடி.
கோபி, நாங்க உன் பக்கத்துல தான் இருக்கோம். விடிஞ்சதும் அம்மா, நானு, சித்தப்பா எல்லாம் வந்து உன்னை ஐஸ் வந்துடும். அதுவெல்லாம் ஜாகிரதையா படுத்துக்க.
Daddy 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 daddy.
Gopi, Gopi, என்னப்பா?
ஏதோ காட்டு மிருகம் வந்திருக்கு டாடி. அதுக்கு பெரிய பெரிய கண்ணு இருக்கு. எனக்கு முன்னாடி நிக்குது, என்னையே பாக்குது. எனக்கு பயமா இருக்குப்பா. அப்பா வாங்கப்பா, அப்பா கிட்ட வருதுப்பா, அப்பா.
கண்ணா பயப்படாத, தைரியமா இருக்கணும். விமானத்துல உட்கார சீட்டுக்கு பின்னால ஒரு சின்ன டின்ல பெட்ரோல் இருக்குல்ல, அதை எடுத்து தரையில ஊத்தி அதுக்கு நெருப்பு வை. எரியிற நெருப்பு பக்கத்துல உட்கார்ந்துக்க, எந்த மிருகமும் உங்ககிட்ட வராது.
அசோக் இப்பதான் டாக்டருக்கு போன் பண்ண போயிருக்கான்.
இதுதான் சமயம்.
எதுக்கு
ஜானகிக்கு இப்பதான் மெதுவா மூச்சு வருது போகுது.
ஏன் வர விடுறீங்க? கழுத்தை நெரிச்சு கொன்னுடுங்க.
போலீஸ்காரன் கைரேகை எடுத்துருவான்.
அவ திடீர்னு தானா சாகணும்.
அதுக்கு வழி?